வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போது சமீபத்தில் சன் டிவியில் ramayanam சீரியல் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் hanuman கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹனுமனா இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் நிர்பய் வத்வா. இவர் 1987 செப்டம்பர் 28ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலத்தில் பிறந்திருக்காரு. இவரோட சகோதரரும் நடிகர் தான். அவர் பெயர் கௌரவ். இவருக்கு 2011ஆம் ஆண்டு பிரீத்தின்றவங்களோட திருமணம் நடந்து முடிஞ்சுது. ஜெய்ப்பூரில் இருக்க செயின்ட் எக்மன் ஸ்கூலில் தன்னோட பள்ளி படிப்பை முடித்த இவர் ராஜஸ்தான் யூனிவர்சிட்டியில் தன்னோட கல்லூரி படிப்பை முடிச்சிருக்காரு. இவர் முதன் முறையாக அறிமுகமாகிற சீரியல் மகாபாரதம் சீரியல். இந்த சீரியலை துச்சாஜனா இவர் நெகட்டிவ் ரோலில் அறிமுகமாகறாரு. மகாபாரதம் சீரியலில் துரியோதனன் அவங்களோட தம்பியாக நெகட்டிவ் ரோலில் ரொம்பவும் அருமையாக இவர் நடிச்சிருப்பார். இதுக்கப்புறம் இவர் பல சீரியல்களில் நடிச்சிருந்தாலும் இவருக்கு hanuman கேரக்டர் ரொம்பவும் கணக்கச்சிதமாக இருந்ததுனால பல சீரியல்களில் hanuman கதாபாத்திரத்தில் இவர் தான் நடிச்சிருந்தார். 2022ஆம் ஆண்டு சன் டிவியில் வெளியான ஜெய் hanuman சீரியல்லையுமே இவர் தான் ஹனுமனாக நடிச்சிருந்தார். இந்த நிலையில் இப்போது சன் டிவியில் வர ramayanam சீரியல்லையுமே hanuman கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கிறவர் நிர்பய் அவர்கள் தான். ramayanam சீரியலில் hanuman கதாபாத்திரத்தில் வந்த காட்சிகளை நீங்கள் பார்த்தீங்களா? இவர் எப்படி நடிச்சிருக்காரு, இதை பற்றி எல்லாத்தையுமே மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.